Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம பியூர் காட்டன் saree collections தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க, இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ இந்த வீடியோலயும் வருது. ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களோட ரிவ்யூ, வேற என்ன மாதிரியான ஃபீட்பேக் உங்களுக்கு இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பியூர் காட்டன் saree collections தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இதுல கொண்டு வந்திருக்கோம். நாம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன். இங்க பாருங்க, நல்ல சாஃப்டா இருக்கு. Saree பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. இதுல நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம், கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே வந்து யூனிக்கா இருக்கும். உங்களுக்கு ஒரு saree மட்டும் உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. சாரியோட பல்லு போர்ஷன். Saree உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வர வருங்க. பியூர் காட்டன் saree உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ், டெய்லி யூஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஒன் மீட்டர் வரும். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிளவுஸ் செப்பரேட்டா வருது. பியூர் காட்டன் இது உங்களுக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மீட்டர் வரும். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கிறேன். Pure cotton saree with blouse collections. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்திருக்குங்க. சாரியோட ரேட் சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. இந்த பியூர் காட்டன் சாரிலேயே நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள்ல மேங்கோ டிசைன்ஸ் வச்ச ஒரு க கலெக்ஷன்ஸ்ங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல வித் பிளவுஸ். பிளவுஸ் உங்களுக்கு ஒன் மீட்டர் வருதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். மார்க்கெட் ரேட் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா கிரீன்ல ஒரு மேங்கோ டிசைன்ஸ் வச்ச ஒரு saree. So எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு.
கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வச்சு வந்திருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, அழகான கிரீன், ஃப்ளோரசன்ட் கிரீனுக்கு உங்களுக்கு லாவெண்டர் கலர்ல ஒரு நவாப்பழ கலர்ல பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, நல்ல ஒரு மெரூன், டார்க் மெரூன், அதுல வந்து உங்களுக்கு ஒரு வந்து ஒரு திலகம் ஷேப் மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். இது வந்து உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன், உங்களுக்கு பார்த்தாலுமே தெரியும். ஸோ மெட்டீரியல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ராமா ப்ளூ வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த கலர்லாம் வந்து எல்லா ஸ்கின் டோனுக்குமே ரொம்ப சூட்டபிளா இருக்கக்கூடிய ஒரு கலர். பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரீ. கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோபுர டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கும். ஃபுல்லுமே வந்து ஒரு கொடி டிசைன் மாதிரி வந்திருக்கு. அதுக்கு அழகான ஒரு பிரிண்டட் பிளவுஸ். பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் வச்சு வந்திருக்கு. பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஒன் மீட்டர் வரும். பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் இது இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த சாரீ எல்லாமே எல்லாமே நம்ம காமிக்க காமிக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம Sai Texல எப்பவுமே கா போடுவோம். இது வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிளவுஸுமே வந்து செப்பரேட்டா வருது. பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவுக்குமே இந்த மாதிரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. உங்களுக்கு டூ சாரீ வரைக்குமே வந்து ஒன் கேஜி கொரியர் சார்ஜ் தான் வரும். ஃபார்ட்டி ருபீஸ் தான் வரும். பாருங்க, நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு நம்ம ஃப்ரீ சாரீ கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த இது வந்து இந்த வீக்கில் நம்ம வந்து இந்த வீடியோலையும் நம்ம பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ saree கொடுக்குறோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு, உங்களுக்கு வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், ஸோ வந்து எங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு, ஸோ என்ன மாதிரியான கமெண்டாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறது pure cotton saree collections with blouse கலெக்ஷன்ஸுங்க. இதுல நிறைய வெரைட்டியோட கொண்டு வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டி, ஒரே மாதிரி ஈவனா இல்லாம நிறைய வெரைட்டியோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ச் ஒர்க் saree. So இதுலையுமே வந்து ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் இருக்கு. ஸோ அதுவுமே நான் இதில் காமிச்சிடுறேன். இந்த ரெண்டு saree மட்டும் தான் இருக்கு பேட்ச் ஒர்க்கில். ஸோ அந்த க saree வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேலே நம்ம போட்டிருந்தது. ஸோ அதுலேயுமே வந்து டூ பீஸ் இருக்கிறதுனால நான் த்ரீ டபுள் நைன்கே போட்டுடுறேன். எந்த saree வேணுமோ எடுத்துக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் வந்து சாரீலேயே அட்டாச்சிங் வரும். சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச கலெக்ஷன்ஸுங்க. நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் அட்டாச்சிங் வேணும் சாரியோடன்னு கேட்குறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிக்சடாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். செப்பரேட் ப்ளவுஸ் வச்சது, அட்டாச்சிங் ப்ளவுஸ் வச்சது, அந்த மாதிரியும் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ உங்களுக்கு எது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது எல்லாமே pure cotton saree three double nine collections. So எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது டென் பட்டி காட்டன் saree collections. அதில் பாந்தினி டிசைன்ஸ் வச்ச கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நாம மிக்சட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ இதுவுமே வந்து வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸோ எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஆஷ் கலர்ல இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். நியூ டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ்ல இருக்குங்க. பார்த்தீங்கன்னா saree இந்த மாதிரி வரும். பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோம். ப்ளவுஸுமே உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்லீவ்லையுமே வந்து இந்த மாதிரி பட்டி வச்சு வந்திருக்கோம்.
இது பார்த்தீங்கன்னா டென் பட்டிலேயே இந்த மாதிரி சாரீ. கீழே வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் பல்லு வந்துடும். பிளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். இது பாருங்க, ஷிபோரி பேட்டர்ன்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு இன்னைக்கு மிக்சடாக தான் கொண்டு வந்திருக்கேன். எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு பார்டர்ல வந்து பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்டார் பேட்டர்ன். அது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். இந்த பர்பிள் கலர்ல உள்ள இருக்கிற அந்த ஸ்டார் ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். இந்த பாடி கலர்ல உங்களுக்கு கீழே வந்துடும் பார்டர். டபுள் கலர்ல வருங்க உங்களுக்கு பிளவுஸ். சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்த கலெக்ஷன்ஸ். ரெட் கலருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வியர் பண்றதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க இந்த ரெட் கலரு. அதுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேட்ல வருது பிளவுஸு. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம மிக்சட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். காட்டன் சாரிலேயே பியூர் காட்டன் சாரீ எல்லாமே வந்து உங்களுக்கு பியூர் காட்டன் சாரிலேயே மிக்சடான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்புமே இருக்கு, அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே நம்ம வந்து டெய்லி கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு தான் இருக்கிறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பியூர் காட்டன் சாரீ பிராண்டட் கலெக்ஷன்ஸ்ங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ் வரும். சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. சம்மருக்கு ரொம்ப சூப்பரான பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்குங்க. போச்சம்பள்ளியில அஹ் போச்சம்பள்ளி கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்மால் பார்டர் வச்ச கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இது எல்லாமே வெயிட்டிங்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பியூர் காட்டன்லேயே இது பார்த்தீங்கன்னா half and half collection. So இன்னைக்கு வந்து மிக்சடாக கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் வருது. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு, ஃபங்க்ஷன்ஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரியில் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ உங்களுக்கு சாரியோட ரேட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.